உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஜனவரி மாத பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், தனுசு ராசியில நான்கு கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதம் தொடக்கத்துல ஒன்றாம் தேதி, அதாவது புத்தாண்டு வருடமான இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனநிலையை குறிக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. இந்த இரண்டாம் இடமான அந்த ரிஷப ராசியில இருக்கு. ரிஷப ராசியில இருக்கிறதுனால இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே அனைத்து நபர்களும் அனைத்து ராசி அன்பர்களும் அதிகப்படியான வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது. இந்த மாதத்துல, இந்த ஜனவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த தனுசு ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடமான அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து அந்த பதினைந்தாம் தேதி சூரியன், பதினாறாம் தேதி செவ்வாய், பதினேழாம் தேதி புதன், இந்த மூன்று கிரகங்களும் அடுத்தடுத்த தினங்கள்ல அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுல இருந்து இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலையும், அடுத்து பதினைந்து நாட்கள் அந்த நான்கு கிரகங்களும் மகர ராசியிலையும் பிரயாணிக்க போகுது. இதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்கள், காலபுருஷனுக்கு முதல் ராசி நம்ம மேஷ ராசி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் இந்த ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வேலை சம்பந்தப்பட்ட ஒரு மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு வரக்கூடிய ஒரு மாதமாகவும், அடுத்து ஒரு புதிய வளர்ச்சியை தேடி அந்த வேலையை ஒரு மாற்றம் செய்யறதுக்கு உண்டான ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கும். மேஷ ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு துடுக்கா இருப்பாங்க. தன்னுடைய வேலையில ரொம்ப சுறுசுறுப்பாகவும் அதே சமயம் ஒரு நிதானமான ஒரு அமைப்போடையும் நடப்பவர்கள் இந்த மேஷராசி என்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இந்த மாதத்துல உடனே உங்களுக்கு சிறு வளர்ச்சி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்துல தொழில் ரீதியான வாய்ப்புகள் மட்டும்தான் வரும். அதற்குண்டான ஒரு வளர்ச்சிகள் அப்படின்றது இந்த மாதத்தின் இறுதியில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அந்த மாதத்தின் பிற்பகுதியில நான்கு கிரகங்களின் சேர்க்கை, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். இதுல இந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உச்சம் அடைகிறார். உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறார். இந்த உச்சம் பெறதுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா அதிக அளவு நீங்க முயற்சி செய்யக்கூடிய ஒரு திறன், அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதை கரெக்டான முறையில திட்டமிட்டு நீங்க எக்ஸிக்யூட் பண்ணுனாதான் இந்த மாதம் அதிக வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் இந்த உச்ச நிலையில தான் இருக்க போறாரு. அதனால இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து இந்த அஷ்டமாதிபதியும் இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் தான். இந்த அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சில தேவையில்லாத தொழில் ரீதியான பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். நீங்க மற்றவர்களை நம்பி சில வேலைகளை ஒப்படைக்கும் போதோ, அந்த வேலைகளை மற்றவர்களுக்காக நீங்க செய்யும் போதோ அதுல ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கும். ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறதுனால விரய சனி, அடுத்து அந்த கர்மகாரகன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அந்த அஷ்டமாதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில ஏமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால உங்களுடைய திட்டமிடுதலோட அதிக கவனமும் உங்களுடைய தொழிலையும் வேலையிலையும் இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முக்கியமான ஒரு திருப்பங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காசு விஷயத்துல, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு மூன்று மாதமாக சில இடத்துல நிறைய ஒரு விரயங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த மேஷராசி என்பர்கள் யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து அது திரும்ப வராம இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் சொல்லி அவர்கள் கிட்ட பணத்தை கொடுத்து நீங்க திரும்ப பெற முடியாம ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரனும் உங்களுக்கு அங்க இருக்கிறதுனால அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு வருமானங்கள் வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்திற்கு இந்த மாசம் பஞ்சமே இருக்காது. ஏதோ நீங்க கஷ்டப்பட்டு சமாளிச்சு வந்தா கூட இந்த மாதம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பற்றாக்குறை அப்படின்றது இருக்காது. இந்த வருடமே பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துலதான் உங்களுடைய மனோகாரகனும் சஞ்சரிக்கிறார். அதனால அந்த சந்திரன் அந்த இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது ஏற்படக்கூடிய இந்த மாதத்துல உங்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட நிறைய வாய்ப்புகள் வர்றதுக்குண்டான ஒரு தருணம். பெண்களுக்கு இந்த மாதம் புதிய ஒரு தொழில் வாய்ப்புகள் வரும். இந்த வா மாதத்துல அந்த தொழில் வாய்ப்புகளை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பயன்படுத்துங்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நிறைய ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துக்காக சில பொறுப்புகளை ஏற்று பெண்கள் அந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நபராக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம், இந்த ஜனவரி மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் மாணவ பருவங்கள் அவர்களினுடைய உழைப்புல மிக அதிக கவனம் செலுத்தணும். ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கிறது, நம்ம தானே நம்ம படிச்சுக்கலாம், நமக்கு எப்பனாலும் படிக்கிறதுக்கு முடியும் அப்படின்ற மாதிரியாக அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறையோடு இருந்துட்டாங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் தேர்வுகள்லயோ இல்ல உங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட வளர்ச்சியிலயோ அதிக கவனம் இருந்தது அப்படின்னா முறையான ஒரு வளர்ச்சி அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு அதிக வாய்ப்புகள். நான் என்னுடைய புத்தாண்டு பலன்கள்லயே நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இந்த மேஷ ராசி நபர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள். சின்ன குழந்தைங்க கூட இந்த மாதத்துல அந்த விளையாட்டு துறையில அதிகமாக போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியே பத்தாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால இந்த விளையாட்டுத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா அதிகாரிகள், அதாவது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், உயர் அதிகாரிகள், இந்த மாதிரியான அமைப்புல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகப்படியான ஒரு முன்னேற்றம், அதிகப்படியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மாதத்துல அந்த ஒரு நல்ல ஒரு திருமணத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், கூட்டு குடும்பமாக இருந்து சில நல்ல ஒரு ஆஹ் டயத்தெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த புதிதாக திருமணமானவர்களுக்கு இருக்கும். திருமண வரனுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் அதுல சின்ன தடைகள் இருக்கும். பட் இந்த மாதத்தின் இறுதியில உங்களுக்கு அந்த திருமண வரன்கள் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா முக்கியமா உங்களுடைய தெய்வ பலத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாங்க அந்த கோயிலுக்கு போறோம், இந்த கோயிலுக்கு போறோம், இந்த விளக்கு ஏற்றுறோம், இந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்றோம், வாரத்துல ஏழு நாள்ல நாங்க ஐந்து நாள் விரதமா தான் இருக்கிறோம், அப்படி இருந்தும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு முதல்ல ஜாதக ரீதியாக தெய்வ பலன் அப்படின்றது நம்ம முழுமையாக கண்டுபிடிச்சு அதற்குண்டான நிவர்த்தியை நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா உங்களுடைய ஜாதகப்படி அந்த தெய்வம் உங்களுக்கு உண்டான தெய்வம் சாதகமாக இருக்கலாம், நீங்க அந்த தெய்வத்தை வழிபடாம இருக்கலாம். எந்த தெய்வம் உங்களுக்கு ஆகாதோ அந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கலாம். இதனால அந்த உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுடைய தெய்வ அனுகிரகத்தை நீங்க தேடிக்கிட்டீங்க அப்படின்னா முழுமையான வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இதை நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தியையும் பார்த்துக்கோங்க. இத மாதிரி பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம வந்து இந்த January matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி பதினாறு ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் வந்து நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி வந்து கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதியே ஆரம்பிச்சிருது. ரெண்டாம் தேதி ஆறு மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாலரை மணி வரைக்குமே அந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது வந்து ஷஷ்டி, அது வந்து முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதினாலு புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்றைய தினம் அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் வந்து தைப்பொங்கல், ஜனவரி பதினஞ்சு தைப்பொங்கல், அன்றைய தினம் தை ஒன்று. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயண ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் பதினேழாம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி பதினேழு காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி பதினெட்டு அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புன்னா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு அந்த இது வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி இருபதாம் தேதி வருதுங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அது வந்து குடியர நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை பத்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பதினொன்று பதினேழு மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் இருபத்தி ஏழாம் தேதி ஏகாதசி, திரும்பியும் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மேஷ ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படியான பலன்கிறத பார்ப்போங்க. பொதுவாகவே மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் ரொம்ப அற்புதமான மாதம். ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து அப்புறம் பத்தாம் பாவத்துக்கு வருவார் மேஷ ராசிக்கு.
இந்த சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் சேரக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க மேசராசிக்கு. மேசராசிக்கு ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. மேசராசிக்கு முக்கியமான கிரகங்கிறது வந்து ஒன்று செவ்வாய், அடுத்தது நட்சத்திர கிரகங்களாக ராசி அதிபதியாக மூணு வரும். ஒன்று கேது வரும், அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் வரும், இன்னொன்று சூரியன் வரும். அதாவது நீங்கள் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த மூணுக்குள்ளே தான் வரும். மேசராசிக்காரங்க யாராக இருந்தாலும் இந்த நட்சத்திராதிபதி தான். அதிகமாக கேது ராசி, கேது எல்லா தசையில் வருவாங்க, அல்லது வந்து சுக்கிர தசையில் வருவாங்க, சூரிய தசை. இந்த சூரிய தசைங்கிறது ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. ஆனால் இந்த சூரிய தசையிலே ரொம்ப முக்கியமானது எல்லாமே சிறு வயசுலேயே நடந்துடும். ரொம்ப சிறு வயசு அல்லது அரியா வயசுலேயே எல்லாமே நடந்துடும். அந்த சூரிய தசையில் எல்லாம் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் அது வந்து மறுபடியும் நடக்கணும்னா அதற்கு அந்த சூரியனுடைய அனுகிரகம் வேணும். அதனால் அந்த மறுபடியும் அந்த அனுகிரகம் எப்போ இந்த மாதிரிலாம் கிடைக்கும்னா, சூரியனுடைய சஞ்சாரம் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது, இது மாதிரியான சமயத்தில் தான் வந்து இந்த சூரிய அதனுடைய பலன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி சமயம் இந்த ஒரு சாதகமான சூழ்நிலை வருது. சூரிய திசையில் என்னென்ன நன்மைகள் நடக்குமோ அது எல்லாமே இப்போ கோச்சாரத்திலே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பாக வருது. இதை வந்து நிச்சயமாக மேசராசிக்காரங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தினங்கள் இருக்குது, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய தினமாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதத்தில் வரக்கூடியதான சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டம தினத்தில் முடிஞ்ச அளவுக்கு புதிய செயல்களை துவங்காமல் இருந்து பழைய செயல்களை மட்டுமே செய்கிறது நல்லது. அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேசராசிக்காரங்களுக்கு ஜனவரி பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஜனவரி பதினாலு அது புதன்கிழமை, ஜனவரி பதினைந்து வியாழக்கிழமை, இந்த மூன்று தினங்கள் கொஞ்சம் சந்திராஷ்டமமாக சென்று கொண்டிருக்கிறது. அதனால் அன்றைய தினம் மேஷராசிக்காரங்க கொஞ்சம் புதிய செயல்களை துவங்குவதை கொஞ்சம் தவிர்ப்பது மிக மிக நல்லது. மற்ற நேரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மேஷராசிக்காரங்களுக்கு புதிய செயல்கள் வெளிப்படுவதற்கும் அவங்க மனசில் நினச்சிக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் கைகூடுவதற்கெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த வரக்கூடியதான ஜனவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு. இதில் வந்து என்ன ஒரு ரொம்ப சிறப்புன்னா, பன்னிரெண்டாம் இடத்திற்கு அந்த பாவத்திற்கு வரக்கூடிய காலத்தில் சனி வரப்போகிறார் உங்களுக்கு. அதனால் வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கு ஒரு பாக்கியம், நல்ல அமைப்பு வரப்போகுது. குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்க பார்வை செய்கிறார். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். கூடுதலாக உங்களுடைய மூன்றாம் அதிபதியும் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியும் குருவும் புதனும் பரிவர்த்தனை செய்து கொண்டு இருக்காங்க இந்த வருடத்தினுடைய மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே. இந்த பரிவர்த்தனா யோகம்ங்கிறது உங்களுக்கு புதிய வகையான மாற்றங்கள், அது நல்ல மாற்றமாக இருக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குறாரு. அப்புறம் கவனிச்சிங்க அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த மாதத்தில் வந்து மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப உகந்தமான பௌர்ணமி தினம் முன்னாடியே வந்துடுது. இந்த பௌர்ணமி தினம் முன்னாடியே வர்றதுனால முருகன் வழிபாடை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மலை மீது இருக்கக்கூடிய முருகனை கும்பிட்டு வருவது பெரும்பாலும் மேசராசிக்காரங்களுக்கு நல்லது. இதை சொல்லும்போது சில பேர் வந்து அப்போது திருச்செந்தூர் போகக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. திருச்செந்தூர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மலை மீது இருக்கக்கூடிய முருகனுக்கும் சமமானவர், கடல் ஓரம் இருக்கக்கூடிய முருகனுக்கும் சமமானவர் அவர். ஏன் அப்படின்னா திருச்செந்தூரினுடைய அந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த அமைப்புங்கிறது மலையிலேயே தான் முருகன் இருக்கார். அதிலே வந்து மலை இருக்கும், அந்த மலைக்கு அடியிலே கீழே போய் அவரை முருகனை பார்க்கும்படியான ஒரு அமைப்பு இருக்கும். மற்ற எல்லா கோவிலை விட முருகனுக்கு என்ன சிறப்புன்னா, முருகனை பார்த்து விட்டு நாம் இறங்கி வருவோம். ஆனால் இந்த மலை கீழே இருக்கிறதுனால முருகனை பார்த்து நாம் மேலேறி வருவோம். அதுதான் இந்த முருகனுக்கு ரொம்ப சிறப்பு. அதனால் அந்த முருகன் கோயில் போய் மலை மீது இருக்கக்கூடிய முருகன் உங்கள் வீட்டு பக்கத்தில், குலதெய்வம் கோயில் பக்கத்தில் எங்கே இருக்கோ போய் கும்பிட்டு வாங்க. நல்லபடியான அமைப்பு உங்களுக்கு உருவாகும். சிவாய நமஹ.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்கரகதியில மிதுன ராசியில இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த சனியின் பத்தாம் பார்வை தனுசு ராசியில இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும், குருவின் ஏழாம் பார்வை, வக்கர குருவின் ஏழாம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி பதினான்காம் தேதி சூரியன் மத்தியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிச பிறப்பு, மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு.
ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த பதி பன்னெண்டுலேருந்து பதினேழுக்குள்ளார எல்லா கிரகங்களும் நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி நியூ இயர், ஜனவரி இரண்டு ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி மூணாம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் போகி பண்டிகை பதிமூணாம் பதிமூணாம் பதினாலாம் தேதி, தைப்பொங்கல் பதினஞ்சாம் தேதி, மாட்டுப் பொங்கல் பதினாறு, காணும் பொங்கல் பதினேழாம் தேதி, ரத சப்தமி இருபத்தைந்து. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி மாத பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருப்பதன் மூலமாக வருமானத்திலிருந்த தடைகள் விலகும், உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். வளர்ச்சி, வறட்சி இல்லை, வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த வருடமே ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். மனசில் ஆசைப்பட்ட விஷயத்தை நடத்தணும்னு நினைப்பீங்க, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இமோஷனல் ஸ்பீச் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. இமோஷனலாக மனசு அலபாயும், அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மேஷராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி பதிமூணு மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடத்துலேருந்து ஜனவரி பதினைந்து காலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும். இதில் வந்து ஜனவரி பதினஞ்சுன்னு சொல்லியிருப்பேன், அதில் ஜனவரி பதினாறாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடுகளில் அந்த நாட்களில் தடுமாற்றம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை, ஆனால் உங்களுக்கு மனசு சஞ்சலம் அடையும். அதாவது மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் வந்து அடுத்தவங்களை காயப்படுத்தி பேசுவீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல சந்திரன் தன்னுடைய பயணத்தை துவக்கிறதுனால மனசு சார்ந்த விஷயங்களில் இமோஷனல் டெசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் அதே சமயம் நீங்கள் உங்கள் வீட்டில் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. உங்கள் தாயாருடைய கை ஓங்கக்கூடிய நேரம், வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தும். ஆஃப்டர் ஃபிஃப்டீன்த் ஆஃப் ஜனவரி. அது ஏன் சார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால உங்களுடைய முயற்சி விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பண விரயத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய எந்த ஒரு முயற்சியும் குடும்பத்தாருக்கு பண பற்றாக்குறை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள். அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வாக்குவாதத்திற்கான காரணியாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் உங்கள் பேச்சு நல்லா தான் இருக்குது, ஆனால் செயல்பாடுன்னு வரும்போது உங்ககிட்ட மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் நீங்கள் பேச்சுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறதுக்கும் செயல்பாட்டுக்கும் ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் உங்கள் பேரில் குற்றத்தை சுமத்தி பேசுவார்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு கடுமையான முயற்சியில் கிடைச்சாத உண்டு, ஆனால் பெருசாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த மாதம் ஆரம்பம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். எப்போ சரியாகும் அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சூரியன் பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறம், குறிப்பாக ராசிநாதன் செவ்வாய் தசமஸ்தானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ அப்ளிகேஷன் போட்டாலும் அது வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் சொந்தமாக முயற்சி எடுக்கிறவங்களும், அதாவது சுய தொழில் சம்பந்தமாக முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் இந்த பலன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடுமையான உழைப்பின் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். இந்த மேஷ ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள் கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியத்தை வெற்றியை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தசமஸ்தானத்துக்கு சூரியன் வந்ததுக்கு அப்புறம் மேல் படிப்புக்கான முயற்சி வெற்றியை தரும். கடல் கடந்த பயணம் குடும்பத்தில் பண பற்றாக்குறை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்திற்கான பரிகாரம் மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு, ஸ்கந்தன் வழிபாடு செய்யுங்கள். ஸ்கந்த சஷ்டி கவச்சத்தை தினமும் பாராயணம் செய்யுங்கள். காலை மாலை இருவேளையிலும் ஸ்கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயமாக அது நிகழ்ந்திடும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.